ஹரிணி, கோவை பந்தயசாலை பகுதியில் நேற்றைய தினம் ஒண்டிப்புதுரை சேர்ந்த விஸ்வா மற்றும் அவரது இரண்டு நண்பர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது சந்தேகத்தின் பேரில் ராமநாதபுரம் போலீசார் மூவரையும் பிடித்து விசாரித்து வந்த நிலையில் விஸ்வாவினுடைய செல்போனையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இதில் விசாரணைக்கு பயந்து ஓடிய விஸ்வா அங்கு கூடிய ஆழ்வி நகரை தாண்டி ஓடி இருக்கிறார். மேலும் அங்கு இருக்கக்கூடிய வாலாங்குளத்தில், அதாவது அருகிலேயே வாலாங்குளம் இருக்கிறது, அந்த வாலாங்குளத்தில் குதித்து தப்பி செல்ல முயன்றிருக்கார். இதில் அந்த விஸ்வா நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கார். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு பந்தயசாலை போலீசார் வரவழைக்க நேரடியாக வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் நீரில் மூழ்கி உயிரிழந்த விஸ்வாவின் உடலை மீட்டிருக்கூடிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் விஸ்வாவின் நண்பர்கள் இருவரிடமும் ராமநாதபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விசாரணையில் இருவரும், அதாவது அந்த பிடிபட்ட விஸ்வாவின் நண்பர்கள் இருவரும் தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் எதற்காக தப்பி ஓடினார் என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. விஸ்வா தற்போது நேற்றைய தினம் இந்த விசாரணையின் போது தப்பி ஓடியது மட்டுமல்லாமல் கோத்தில் குதித்து தப்பிக்க முயன்றதில் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்பது முதற்கட்ட தகவலாக இருக்கிறது. மேலும் இருவரிடம் அந்த பிடிபட்ட இரு நண்பர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த விசாரணைக்கு பிறகுதான் எதற்காக விஸ்வா ஓடினார், தப்பி ஓடினார் என்பதும் தெரிய வரும். ஹரிணி.
தகவல்களுக்கு நன்றி மாரியப்பன்.